கடகம்,
Threesixty TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். வைகாசி மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகளால் நமக்கு பலன்கள் அமையும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் கிட்டத்தட்ட குரு பகவான் இருக்கார், சூரியன் இருக்கார், சுக்கிரன் அங்கே தான் இருக்கார். இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் புத பகவான் அங்கே வந்துடுவார். அத்தனை கிரகங்கள் எங்கே இருக்குன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு கிரக ரீதியாக இருக்குது. ஆக உங்களுடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. ஆகையினால் கிரக நிலைகளை அறிஞ்சு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்கள் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் கையில் கண்டிப்பாக இருக்கும். யாருடைய பணத்தையாவது நீங்கள் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாரிச்சிட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமான வருமானங்கள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். உங்களுடைய உறவுகளால் நட்பலன்கள் உண்டு. குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள், அல்லது அவர்களால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்கள் லைஃப்பில் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய அத்தனை காரியங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஆக சக்ஸஸ்ஸுங்கிறது ரொம்ப நல்லாவே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். நீங்களும் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே நீங்கள் படிப்பீங்க. படிப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இறை அருள் கிடைக்கும். யாரை நீங்கள் முழுமையாக நம்பி இருக்கீங்களோ அவர்களால் நட்பலன்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எல்லா விதமான உறவுகளாலும் நட்பலன்கள், எதிர்பாராத நட்பு வட்டாரம், அந்த நட்பால் நமக்கு வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு மாற்றங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக இடம் மாறணும் அல்லது என்னுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குது, அது நல்ல விலைக்கு விற்குமானா கண்டிப்பாக நல்ல விலைக்கு விற்கும். நல்ல விலைக்கு அதை வாங்குவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு அமையும். அட்வான்ஸோ அக்ரிமெண்ட்டோ போடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இறைவனுடைய அனுகிரகம், இறைவன் தோன்றா துணையாக உங்களுக்கு இருப்பார். உங்களுடைய எண்ணம், மனசு என்ன சொல்லுதோ அதை செஞ்சுட்டு வாங்க. பெருசாலாம் நீங்கள் அலட்டிக்காதீங்க. இந்த மாதம் நீங்கள் உங்களை ரொம்ப ரிலாக்ஸாக உங்களுடைய காரியங்களை பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க.
பட் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கிரக நிலைகள் நல்லா இருக்கும்போது நீங்கள் எல்லா காரியத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள், சொந்தமாக லேண்ட் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னா நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். ஆக ஒரு பக்கம் பார்த்தா யாருக்கெல்லாம் விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கோ அவங்கெல்லாம் விற்பதற்கும், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கோ அவங்கெல்லாம் வாங்குவதற்கும் இந்த மாதம் கிரக நிலைகள் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் அம்மாவோட காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அம்மாவுடைய அன்பு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுத்தால் கூட அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனைகளும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது அவருமே நல்லா இருக்கார். உங்களுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் அப்படி இருந்தாலே உங்களுக்கு எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், கலந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். ஸோ எந்த மாதத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இறையர்களால் கிடைக்கும். ரொம்ப நாளாக நான் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறீங்க அப்படிங்கிற ஆய கலைகள் அறுபத்தி நாலு உங்களுக்கு தெரியும். எந்த விதமான கலைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் டான்ஸ் லைனில் இருக்கீங்க, மியூசிக்கில் இருக்கீங்க, சிங்கிங்கில் இருக்கிறீங்க, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க, சின்ன திரை பெரிய திரை எந்த திரையில் வேணாலும் இருங்க, நல்லா இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கான பப்ளிசிட்டி பாப்புலாரிட்டி நல்லா இருக்குது. நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் ஓரளவுக்கு நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். ஸோ இந்த மாதம் லாட்ரி டிக்கெட் வாங்குகிறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் ஓரளவுக்கு பண்ணுங்க. ஓரளவுக்கு பின்னாடி லாபகரமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும்.
எனக்கு பெரிய லெவலில் க்ரானிக்காக டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு தீர்க்க முடியாத நோயிலேருந்து நீங்கள் இந்த மாதம் விடுபடுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நோய் மட்டுமில்லை, எனக்கு பெரிய லெவலில் கடன் சுமை இருக்குது, நிறைய லோன் இருக்குது, வட்டி கட்டுறேன், இஎம்ஐ கட்டுறேன் அப்படிங்கிறவங்களும் அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது பார்க்கலாம், கரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். ஜாபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கட்டும், கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கட்டும், எனி அதர் அஃபெக்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுடைய கரியர் நல்லா இருக்குது. வேலை வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். வெளியில் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏதாவது நான் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், வேறு மனிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களுக்கு அத்தனை விஷயங்களுமே ஃபேவரபுளாக இருக்குன்னு தான் சொல்லணும். லோன் எதாவது அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். நீங்கள் எங்கே கடன் வாங்குறதா இருந்தாலும் என்ன காரணத்திற்காக கடன் வாங்குனீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். அது மட்டும் இல்லை, ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருந்தீங்க, இந்த மாதம் ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது வழக்கு இருக்குது, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னா டெஃபினட்டாக நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு நீங்கள் பண்ணுறீங்க அந்த பிஸ்னஸை அப்படின்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவீங்க. அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் கிரக நிலைகள் நல்லா இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அப்ராடு ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், வீசாவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரம், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், அந்த நட்பால் உங்களுக்கு நன்மைகள், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனை இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. ஆக இந்த மாதம் கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லாமே ஃபேவரபுளாக கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. அந்த கிரகங்களும் செல்லக்கூடிய நட்சத்திர சாரங்களும் நல்லா இருக்குது. இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய ப்ராஜெக்டை பண்ணுங்கள். லைஃப்பில் உங்களுக்கு என்ன ஆம்பிஷன் என்னவோ அதை நோக்கி உங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள், கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் இருக்குது. கடகராசியில் பிறந்த எங்களுக்கு அஷ்டம சனிங்கிற வார்த்தையே நீங்கள் கேட்காதீங்க. அவரும் இருக்க தான் செய்வார். அவருக்கும் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால் அந்த சனியுமே நல்ல குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த குரு உங்கள் லக்னத்திற்கு அல்லது கடகராசியில் உங்கள் ராசிக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தன வரவு, பொருள் வரவு அத்தனையும் உங்களுக்கு உண்டு.
ஸோ இந்த மாதம் எங்கெல்லாம் சிவாலயம் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பைரவரை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அதோடு உங்களுக்கு சந்தர்ப்பம் வாய்ப்பு இருந்தால் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானையும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய நற்பலன்கள் இன்னும் கொஞ்சம் கூடும். நன்றி, வணக்கம்.